வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாண்ட்ரா வந்து நீ இந்த ரெண்டு பேரை பாத்ரூம் கிளீனிங்கில் போட்டது சுத்தமாக தப்பு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க சபரிக்கிட்ட. ஸோ சபரி அதுக்கு என்ன விளக்கம் கொடுத்தாரு அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கேப்டன்சி டாஸ்கில் சபரி, திவ்யா அண்ட் then இவங்க விஜய் பார்வதி மூணு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிட்டாங்க. அதில் சபரி வந்து வின் பண்ணார். ஸோ அந்த போட்டியில் டிஃபெண்ட் பண்ண ரெண்டு பேர் திவ்யா அண்ட் then Vijay Parvathi, இவங்க ரெண்டு பேரையும் நீ வந்து உடனே, அதாவது கேப்டன்சி ஜெயிச்சதுக்கப்புறம் டீமை பிரிக்க சொன்ன உடனே வந்து நீ அவங்க ரெண்டு பேரையும் அப்படியே டேரெக்டாக பாத்ரூம் கிளீனிங் டீமில் போட்டிருக்க, அது எனக்கு வந்து சுத்தமாக உடன்பாடே இல்லை, அது ரொம்ப தப்பு சபரி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு சாண்ட்ரா வந்து என்ன மீனிங்கில் சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீ வந்து கேப்டன்சி டாஸ்கில் உன்னை வந்து அவங்க அட்டாக் பண்ணாங்க, அந்த ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸில் நீ வந்து அவங்கள பாத்ரூம் கிளீனிங்கில் போட்டுட்ட அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு சபரியோட எக்ஸ்ப்ளனேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, போன வாரம் திவ்யா வந்து அதை கேட்டாங்க, நான் வந்து பாத்ரூம் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் அவங்கள அங்கே போட்டேன். ஸோ விஜய் பார்வதியை எங்கே வச்சா கேயாஸ் கம்மியாக இருக்கும், which means Divya கூட இருந்தால் கொஞ்சம் சண்டை கம்மியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் கெஸ்ஸிங்ஸில் போட்டிருக்காரு. ஆனால் அங்கே தான் வெடிக்கும். பட் அவரோட மென்டாலிட்டி என்னன்னா, திவ்யா வந்து டிஃபெண்ட் பண்ணுவாங்க நல்லா, அதனால் விஜய் பார்வதி வந்து அந்தளவுக்கு டாமினேட் பண்ணி பேச மாட்டாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அந்த டீமில், அதாவது பாத்ரூம் கிளீனிங் டீமில் ரெண்டு பேரையும் வந்து போட்டுட்டாங்க. ஸோ மற்ற டீமில் ஃபார் எக்ஸாம்பிள் வெசல் வாஷிங் டீமோ, kitchen demo, cleaning demo வந்து போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய கியாஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது, சண்டை சச்சரவுகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் வந்து அவங்கள பாத்ரூம் கிளீனிங் டீம் போட்டனே தவிர்த்து, நீங்கள் இப்போ சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு தோணுது ஐயோ நம்ம இப்படி பண்ணிட்டோமா அப்படின்ட்டு. Which means தப்புன்னு இல்லை, ஓகே இந்த வேலை நம்ம லைக் அவங்கள சூஸ் பண்ணியிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியுது, நான் வந்து வாண்டடாக நான் வந்து அப்படி பண்ணது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பக்கத்தில் திவாகர் வந்து சபரிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, சபரி அப்படி கிடையாதுக்கா, சபரி அப்படி கிடையாதுக்கா அப்படின்ற மாதிரி. பட் சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரையும் அதை ஒத்துக்கவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். எஸ், ஸோ இன்னும் இந்த பர்டிகுலர் டிஸ்கஷன் அடுத்த லெவலுக்கு போதா இல்லை இங்கே அடங்குதா அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.